அன்பு நேர்களே, இப்பொழுது நாம் பகுதி ஒன்பதுக்குள் எமது அன்பர்களின் கேள்விக்கான பதில்களுக்கு வருகின்றோம். விக்னேஸ்வரன் அரவிந்தர் முதலாவது கேள்வியில் வருகின்றார். தமிழர்களின் நாடு இலங்கை அன்று விஜயனும் அவர்களின் தோழர்களும் வந்தார்கள் என்று யூதர்கள் வருகின்றார்கள். தமிழர்களை தவிர்த்து எல்லோருக்கும் இலங்கை சொந்தம். அது எப்படி தமிழர்களை தவிர்த்து எல்லோருக்கும் சொந்தமா? எல்லோருக்கும் சொந்தம் தான். அந்த நாடு யாருக்குமே கிடையாது. அதனால எல்லோருக்கும் சொந்தம் தான். அவரை ஏன் அவங்களையும் தவிர்த்துக்கொள்ள, அவங்களாம் முதல் முதல் குடிமகன், மூதா குடி, அவங்களாம் முதல் குடிகர்கள், இங்க இலங்கையின் முதல் குடிமக்கள். ஆஹ் அடுத்து வந்துட்டு ஸ்ரீதர் ஜோசப் ஐயா, ரொம்ப thanks ஐயா. அப்படி ஒன்று இல்லை இங்கே இப்போதைக்கு. ஆஹ் அப்படி ஒன்று வருகின்ற போது நாம நாட்டில் இருக்க நிலைமை ஒன்று வரலாம். நன்றியா, நன்றி நன்றி. அடுத்து நம்முடைய கிராஷ்ராஜன் பெட்டிகலு மீண்டும் மூணு அப்புறம் தான் ஒரு நாளைக்கு மூணு கேள்வி அன்னைக்கு வருவாரு. ஆஹ் நல்ல தெளிவான விளக்கம். சில பேரின் வியாபார நோக்கத்துக்காக இயங்கி வருகிறது சார். மைனா தொடக்கம் அரசியல்வாதிகள் வரை எல்லோரும் முறைகள் தானே. அதனால தான் நம்ம நாடு இந்த சுடுகாடா மாறுறீங்க. ஆமா, காரணம் வாழ்த்துக்கு நிலா சார். இந்தியாவில் செம்மணியை விட கேவலமான, ஆமா அது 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 இருக்குது. நாலாயிரம் பேர் கொண்ட கொல்லப்பட விடயம் இருக்கு இல்லையா? அது தருவேன் தருவேன். எல்லாம் பழசாயித்தானே, ஆறுதலா கொடுப்போமா? இங்கேயும் நிறைய செய்திகள் பழசாகுது. அடுத்தது அதாவது அவன் பேரை மாத்திக்காம எனக்கேண்டா அது வந்துட்டு ராஜ பிரேமியானதான் சரியாது. அது ஒரு மனுஷனுக்கு சொல் வாய்க்குள்ள நுழையிற மாதிரியும் ஆஹ் இரியா எல்லாம் இல்லாம ஐ ராஜ பிரேமியான்னு சொன்னா என்ன, எப்படியாவது உங்கள் செய்திகளின் இடைச்சூறுகளாக அதை நீங்கள் திட்டிக்கொண்டே இருக்கணும். அதை அவன் அந்த அளவிற்கு கொடுங்கோலன், இவருக்கு சொல்ல தெரியல. எனவே அவனை உங்களுக்கும் தெரியும் யாரென்று நான் நம்முடைய மோடி மசாஞ்சியை சொல்ல போல அல்லாவின் அருள் என்றென்றும் உங்களுக்கு உண்டு. இதெல்லாம் இந்த முஸ்லிம் ஆக்களுக்குள்ள புலங்குற ஆக்கள். என்றால் அந்த அர்த்த புஷ்டியாக எழுதப்படுகிறது. அதனால் இவங்கெல்லாம் இந்த பிரேமியாவெல்லாம் வந்துகிட்டு நான் நினைக்கிறேன் முஸ்லிம்களுக்குள்ள புலங்குற ஆக்கள் நினைக்கிறேன். சொல்லுங்க பார்ப்போம். அடுத்து நம்முடைய டான்சன் டான்சன் நன்றி. ராஜம், இந்த ராஜன் தான் புது ஆஹ் இது புதுசுதான், புது கதையா இருக்கு. ரொஹானுக்கு, ஆமா ரொஹானுக்கு பணம் கொடுத்தான் செஞ்சாங்க. அவன் கோட்டை என்ன பணம் தானே அது, அது உண்மைதான். அதான சார், இலங்கை சிங்கள சிப்பாய்களை காடைகள் என்ற பட்டம் இருக்கு. என்ன பதினைந்து மட்டும் இல்லை, அது வரும் தொடர் வரும் தொடர் வரும் தொடர்ந்து வரும் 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 பார்க்கலாம். இது எங்கட அன்பர் சாதாத் ஒருவர். முதலில் நிலா மட்டும் ஐயா உங்களுக்கு வணக்கம். உங்கள் காணொலியை நான் தொடர்ச்சியாக எந்த நேரம் விடாமல் பார்த்து கொண்டிருக்கிறேன். எப்ப வரும் என்று பார்ப்பேன். நான் ஊடகங்கள் உலகில் இருக்கிற ஊடகங்கள் தமிழ் உண்மை உரைத்து பேசும் உங்களுக்கு நன்றி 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 நன்றி. நான் இன்னும் ராஜன் தொடர்ந்து வருகிறது ஒரே ஆ இல்ல ஒண்டா அள்ளிக்கு வராங்களோ.
ஆஹ் இப்படியான கொடூர முறையில் ஆட்சி செய்திருக்கிறானே பாவி. ஆமா உண்மை, அருமையான பதிவு. ஏன் சார் ஜனாதிபதி ஜனாதிபதி யாரையும் சும்மா கைது செய்யல. அது ரோட்ல நின்று ஒரு ஜனா முன்னாள் ஜனாதிபதியை போயிட்டு அப்படி கைது செய்யல. அது நீதிமன்றத்துல குற்றங்கள் சரியாக கொண்டு போகணும் இல்லையா? எல்லாம் இப்ப நிறைய விடயங்களை சொல்லலாம் கிரஷ்ராஜன். ஆதாரம் இல்லாத விடயங்களை நானும் நீங்களும் கத்திட்டு போகலாம். இலங்கையில தெரியுமா, ஒரே ஒரு மனித படுகுழி, ஆஹ் அந்த புதைகுழி செம்மணி மட்டும்தான் ஆதாரபூர்வம். அது எதுக்குமே ஆதாரம் இல்லை, ஒருத்தரும் ஒன்றும் பண்ணல, புரியுதுங்களா? செம்மணி மட்டும்தான் இலங்கட வரலாற்றில் ஆதாரபூர்வம். நாங்க தந்தது கூட அது முதலாவது என்ன ஜானக பெரேரா அவன் வந்துகிட்டு அவன் தான் முதலாவது புதைகுழிக்குரிய காரணம் நடத்தான். மனித புதைகுழியை உருவாக்கி அவன் தான். அதுக்காக அதை கொண்டு வந்தேன். அடுத்தாரு நம்ம Nallathambi Sivasankar, good question. I too have this question. Which first clearly appeared during fish talk twenty thousand two thousand two to twenty three era. ஓ, அந்த அதான் சமாதான காலமோ ஆண்டெல்லாம் யாவும் வச்சு கொண்டிருக்கல ஐயா. நல்லதம்பி சிவசங்கருக்கு நன்றி. அது நம்ம ரஜித் மனோரான வணக்கம் திரு நிலாம்டையா. டீம்ல அவுட் ஆன வீரர்களை லிஸ்ட்ல அவுட் பண்ணி மிக அழகாக தெளிவாக தந்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையும் நேர்மையாகவும் துணிச்சலும் தெரிவிக்க உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் ஆசை எப்போதும் உண்டு. ஒரு ஒரு கருப்பாடு இருந்தால் ஹோய்ஸ் பிளாக் ஷிப் என்று கேட்கலாம். அதான் இருக்கானே மைந்தனும் கோட்டையனும். ஹோய்ஸ் பிளாக் ஷிப் ரெண்டு பேர் வருவான் இல்லையா? இந்த கூட்டத்துக்குள்ளே எண்ணில் அடங்காத ஆட்டு மந்தைகள் இருக்கின்றன. ஆமா, ஆட்டு மந்தைகளா மோசமான மந்தைகள். தமன் நன்னிலாம்டின் உங்கள் பதிலை எதிர்பார்க்கவில்லை. ஏன் எதிர்பார்க்காம? நாதாரிகளுக்கு அறிவிருந்தால் சொல்லு. எண்பத்தி மூன்று ஜூலை ஹெம்பன்டோட்டையில் பள்ளிக்கூடத்தில் ஒரு மாதம் சாப்பாடு முதல் எல்லாம் உதவியும் பிளஸ் மோர் காலியில் இல்ல காலியில் ரயில் ஏற்றி விட்டவர்கள். ஆஹ் முஸ்லிம்கள் ஏற்றி விட்டாங்களா? ஓகே ஓகே ஓகே, எல்லாம் அப்படிதான், எல்லாம் இருக்கு மாறு மாறி. யாரு நம்முடைய பிரா, என்ன பிரா தெரியா அன்றைக்கு கலர் பிரா. அந்துடன் சார் இந்த நாதாரி களவாணி என்பதை பற்றி சின்ன விளக்கம். என்னத்துக்கு அதே ஒரு நாதாரி மாதிரி அதுக்கு என்ன விளக்கம் பண்ணி கிடக்கு, அதெல்லாம் போச்சு. நம்ம தாரகா, ஆஹா செல்வி தாரகா, ஒவ்வொரு பதிவும் மிக அழகான தோழர்கள். இவனுக்கெல்லாம் ஒரு பட்டமா, அவனுக்கு பட்டம் இல்லை ஐயா. அது அது அவன் தேசபந்துங்கிற அவன் பேரு, அது அது கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. அது அவனுக்கு யாரும் பட்டம் கொடுக்கல. எனவே இந்த ஆட்சி இன்னும் பல ஆண்டு நீடித்தால் அனைத்து, ஆமா ஜேவிபிக்குள்ள நிறைய உங்களை எல்லாம் கலெக்ட் தருவாங்க, கொஞ்சம் பொறுமையா கையாளுவோம். அதுவும் செல்வி தாரகா தான். ஒவ்வொரு பதிவும் இதுதானே வந்ததோ ராஜபக்ச இருந்து வந்துள்ளது ஆட்சி இன்னும். ஆமா ரெண்டும் ஒரே சேம் தான், ஒரே சேம் இருக்குது. அதை நான் டெலீட் பண்றேன். அதில் மாறி மாறி வாரானே. இது வந்து அன்பு சதா ஐயா, எங்க ஊரு பக்கம் தமிழ் ஊர் உண்டு, அந்த மக்கள் எங்களோடு அன்பாக பண்பாக பழகுங்க. Very good. அதாரு அதுவும் அதாரு முகமது அப்தான் ஆஹ் இல்லையே, முகமது ஃபர்சான் அவர்களை இந்த கேடுகெட்ட நாதாரி பற்றி பேச வேண்டிய அவசியம் அப்படி இல்லையே. அவன் தொடர்ந்து கொண்டு வரக்குள்ள அவனை உரிச்சு காட்ட வேண்டிய தேவை இருக்கு இல்லையே. நாதாரிக்கு எல்லாத்துக்கும் பயனளிக்க இல்லை, அது நாதாரி நம்ம மக்கள் மத்தியிலே காட்டி ஆகணும், அவ்வளவுதான். இது நல்லதம்பி சிவசங்கர் நண்பரே, நான் எத்தனை கேள்விகள் கேட்டும் அதற்கு பதில் தரவில்லையே, எனது கேள்விகள் கேட்பதற்கு தகுதி குறைவா இருக்குங்கிறதா? என்ன தகுதியை கேள்வி கேட்கறதுக்கு? அப்ப நீங்க கேள்வி கேட்கறதுக்கு ஒரு பிஹெச்டி முடிச்சிட்டு வாங்க, கேள்வி கேட்போம். ஐயா நீங்க உங்களையே தாழ்த்திக்கிட்டு வந்தது இங்க தகுதி வதியெல்லாம் கேட்டுக்கிட்டு. இது யாரு? அகமது நஃபில். Will Faiz Mustafa appear for this four fee for boy uh, free of charge? என்ன? Will Faiz Mustafa appear for this four boy? அந்த இவர் அந்த அந்த பிடிஐல கைதான பொடியனுக்கு ஃபாய்ஸ் முஸ்தபா அப்பியர் ஆகிக்கிறான். அப்படியா? எனக்கு தெரியலப்பா. இது யாரு வருகின்றாரு? For the first configure economic development and educate people in I T, A I, I T and software writing and overcome the cause of war terrorism. Do not, அதாவது இவர் ஒருவர் யாரு பாது, யார் வருகின்றார்கள்? இது வந்துட்டு செல்வி சிவசுப்பிரமணியம். சிவசுப்பிரமணியம் ஒருத்தர் சொல்றார், கடந்த காலத்தை என்னையா கடந்த காலத்தை மன்னித்து பொருளாதார வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்கள். ஏஐஐடி மற்றும் மென்பொருள் சாஃப்ட்வேர் மென்பொருள் எழுத்தில் மக்களுக்கு கல்வி கொடுங்கள். ம் writing and overcome the cause of war and terrorism. ம் போர் மற்றும் பயங்கரவாதத்திற்கான காரணத்தை முறியடிக்க. Do not waste your time. உங்கள் நேரத்தையும் பணத்தையும் வீணடிக்காதீர்கள். என்ன டைம் ஆஃப் do not ஆதிக்கத்தை, அதாவது ஆதிக்கத்தை வெல்லும் சக்தி உங்களிடம் இல்லை என்பதற்காக மக்களை திசைதிருப்பார்கள். எனக்கு அடுத்த உலங்கிலேயே do not waste your time on and money. Do not people because you are not powerful. Overcome dominate. அவருக்கு எனக்கு என்ன விளங்குது இல்லை? அவர் சொல்றாரு வீணாக்காது. எனக்கு அவருக்கு விளங்கலையே. அதாவது உம் உங்கள் நேரத்தையும் பணத்தையும் வீணாக்காதீர்கள், ஆதிக்கத்தை வெல்லும் சக்தி உங்களிடம் இல்லை என்பதற்காக மக்களை திசை திருப்பார்கள். நான் எங்கு திசை திருப்பேன்? என்ன எனக்கு அவர்கிட்ட விளங்கலை. அப்ப இன்னொருக்கா நீங்க நல்லா கொண்டு வந்தால் பார்க்கல. அவர்த்த நான் யாரையும் திசை திருப்ப போகல. அப்போ என்ன எனக்கு தெரியல. அது அவர்த்த குழப்பத்தை கிளியர் பண்ணி வாங்க பார்ப்போம். இது வந்துட்டு எஸ்டிஆர் மேன். உண்மையில் சொல்ல போனா உண்மை செய்திகளை கொண்டு வந்து தருவதற்கு உங்களுக்கு உங்களோடு இணைந்து பணிபுரியும் அனைவருக்கும் அனைவருக்கும் எனது இதயங்கந்த நல்வாழ்த்துக்கள். அதோடு இவர்களை போன்று நிறைய பேர் இருக்கு. ஆமா, இவர்கள் எல்லோரும் நீதியின் முன் கொண்டு வரும் வந்து இது இந்த இவளுங்கள் இந்த யாரு இந்த கடுப்பார்கள் பத்தி சொல்லாங்க. நன்றி ஐயா. இது வந்துக்குதா பிரேமியா நல்லா திட்டுங்க, நீங்க நல்லா திட்டு நான் கேட்கணும். ஓ, நாங்க மட்டும் திட்டோம், நீங்க மட்டும் ரசிக்கணும். நல்லா இருக்கே. யூஸ் பரத் மாதாக்கி பேய். ம் ஐரோப்பா ஈழத்தமிழர் மீது பொறாமையா? யார் சொல்றா? கண கணேஷ்தாஸ் சுப்பிரமணியன் சொல்றாரு, ஐரோப்பாவில் ஈழத்தமிழர் மீது யார் பொறாமப்படுறாங்க? அங்க யாரும் உங்களை பொறாமப்படலையே. அன்பு சதாத் வாழ்த்துக்கள். ஏனென்றால் உண்மையை ஒன்று வாங்க முடியாது. பரவாயில்லைங்க அன்பு சதா, அதெல்லாம் கண்டுகொள்ளத்துல நாமே. அடுத்து எங்க டாக்டர் ரக்ஷான், இவரை பத்தி நாங்க நிறைய சொல்லணும் பாருங்கள். அது நாங்க தனி ஒரு நிகழ்ச்சியை கொண்டு வரப்பெல்லாம் இதை கொண்டு வருவோம். வேலியே பயிரமே இந்த கதையாக இந்த காக்கி சட்டை போலீஸை பத்தி டாக்டர் அக்ஷன் அவர்கள் சொல்றார்கள். இப்ப நாம அந்த இந்த வி விமானியை பத்தி சொன்னோம் இல்லையா? இந்த தமிழ் விமானி ஒன்று மன்னார்ல, அவரை பத்தி இந்த வாழ்த்தின டாக்டர்ல அக்ஸான் ஒன்று ஒருவர், இவர் ஃபேமஸ் டாக்டர் உண்டு, எம்பிபிஎஸ். நான் இந்த யூடியூப் எல்லாம் பார்த்திருக்கேன்னு பேரு. இவருக்கு ஒரு மனம் வந்து வாழ்த்துன்னு சொன்னால் எல்லோரும் ஒன்றை புரிஞ்சு சொல்லுங்க, இந்த வைத்தியர்கள் ஹப ஹபான்னு பணத்துல ஓடி உழைக்கிறாங்க, அழிக்கிறாங்க, அதாச்சும் உழைக்கிறாங்க ஹப ஹபா நபிசுல. ஆனா ஒரு டாக்டர் ஒருவர் இந்த மாதிரி ஒரு தளத்துல, நம்ம ஒரு சிறிய மக்கள் கொண்ட தளத்துக்குள்ள இந்த செய்தியை பார்த்து அந்த இந்த டாக்டர் நம்ம விமானிக்கு ஒரு வாழ்த்துன்னு தெரிவிச்சுக்கான்னு சொன்னால் இந்த மனங்கள்லாம் எங்க போய் சொல்றது பாருங்க பாப்பா. அவங்க இருக்கிற இந்த வேஸ்ட் பண்ற டைம்ல ஒரு ஐயாயிரம் உழைச்சிருப்பாங்க. எங்கட இந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேட்கிற நிகழ்ச்சிக்குள்ள பத்தாயிரம் உழைச்சிருப்பாங்க. அதுதானே பாக்குறாங்க டாக்டர் மால். அந்த வகையில டாக்டர் அக்ஸான் அவர்களுக்கு எங்களது இதயம் நிறைந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்றோம். நாங்க அந்த நிகழ்ச்சியை தனியா கொண்டு வரும்போதுதான் உங்களோட போட்டோ பெருசாலாம் போட்டு காட்டுவோம். இது இந்த நிகழ்ச்சி இல்லை, இது மக்களுக்கான கேள்வி பதிலுக்கு வரதுல உங்களையும் வந்திருக்குது. நான் உங்களைய பார்த்தேன், எங்க அனுப்பியிருந்தாங்க ஸ்பெஷல் அவங்களுடைய டாக்டர். உங்களுக்கும் நாங்க தனியாக நன்றி மீண்டும் மீண்டும் சொல்ல என்றால் ஒரு டைம் வேஸ்ட் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்குள்ள வந்து ஒருவருக்கு நீங்க எங்கே அவர் எங்கே எனக்கு தெரியா, நான் ஒரு நான் ஒரு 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 கோர்னர்ல, நீங்க ஒரு கோர்னர்ல, மன்னார் பையன் பிளைட் விமானி ஒரு ஒரு கோர்னர்ல, அந்த வகையில நீங்க இதை நிறைந்த அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறது என்பது மிகப்பெரிய மனசையா. இதெல்லாம் ஒரு பெரிய குடும்பத்திலிருந்து வாரவன் தான் செய்வான். இந்த இந்த குக்கிராமத்துல இருந்தவன் எல்லாம் நான் நினைக்கல, ஏன்னா அப்படித்தானே பழகிருக்காங்க. எனவே நாங்க அந்த இவாட அக்ஸாண்ட நிகழ்ச்சியை நாங்க அக்ஸானா இவாட அந்த எங்களுடைய விமானியோட்டிலே அவட நிகழ்ச்சியை நாங்க தனியா கொண்டு வரப்போறோம். அந்த நிகழ்ச்சியில சில பேரை நாருரிக்கவும் சில பேரை வாழ்த்தையும் இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சிக்குள் நாங்கள் மீண்டும் வரும். ஏகா மீண்டும் டாக்டர் அக்ஸான் அவர்களுக்கு நன்றி. இது நல்லதம்பி சிவசங்கர் எய்தவன் இருக்க அம்பை நோகலாமா என்பது போல் கருப்பு ஆட்டை வளர்த்தவனை விட்டு விட்டு ஆட்டை நோகடிக்கலாம். அதாவது சட்டத்தான் பார்க்கலாம், யார் என்ன கொண்டு வந்து நீங்க சட்டம் வரக்குள்ள எல்லோரும் தண்டிக்கப்படுவார்கள். இது நம்முடைய பிரா அன்புடன் சார் இந்த நாதாரி களமான் என்பது அதெல்லாம் அவன விளக்கம் வந்துட்டு அதாவது நம்முடைய அதாவது பாஸ்கி ஆ பாஸ்கரன் ஆ பாஸ்கி ஹரன் ஆ பா பாஸ்கி ஹரனா ம் தமிழ் ரிலிஜன்ஸ் டிஃப்ரெண்ட் தான். அது எனக்கு தெரியும். நாங்க என்ன டிஃப்ரெண்ட் நினைக்கிறோம்? நாம் தமிழர் ஆ நம்ம இந்தியாக்குள்ள இருந்து முஸ்லிம்களை செய்த நல்ல விடயங்களை சொல்வதற்கு ஒரு சில இனவாதிகளுக்கு சொல்வதற்கு வன்மம் உள்ளத்தில் தோன்றுவதில்லை. உண்மையான புலிகள் ஒருபோதும் இவ்வாறு கூட மாட்டார்கள். அது நிறைய விளக்க நாங்க பின்னுக்கு தருவோம். நன்றி நாம் தமிழர். சிவன் இவர் ஒரு நிறைய முஸ்லிம்களுக்குள்ள பழங்குறார் போல். நம்ம சிவன் பையன் யாழ்ப்பாணத்திலிருந்து நீங்கள் உண்மையா அல்லாதின் அருளால் கிடைக்கப்பெற்ற தமிழினத்தின் முஸ்லிம் மக்கள் உண்மையான பாலம் உம்மாவும் பாப்பாவும். இவர் இந்த அம்மா அப்பா சொல்லாம தான் சொல்றாரு. பெற்றெடுத்த உண்மையான அல்லாவும் உண்மையான அருள் உங்களுக்கு கிடைத்திருக்கு, அல்லாவும் உண்மையான அருள் உங்களுக்கு கிடைத்திருக்கு. ஓகே, அதுவே உங்கள் பிள்ளை கட்டாயம் நிச்சயம் கிடைக்கும். ஓகே அண்ணா. இவர் நிறைய இந்த சிவன் என்று கொஞ்சம் முஸ்லீம் ஆட்களுக்குள்ள புழங்கி இந்த முஸ்லீம் வார்த்தைகளை கொஞ்சம் புடிச்சு கொள்றார். இது நம்ம கதிர் ஆஹ் கதிர்கேம் பழனி பழனியாண்டி. ஆஹ் உங்களின் விளக்கம் மிகவும் மொழி வளர்க்கும். நன்றி ஐயா. இது நம்முடைய கணேசா சுப்பிரமணியம் ஐயா வணக்கம். உங்கள் பணி மேலும் தொடர வாழ்த்துக்கள். ஸ்டார்மேன், உண்மையில் சொல்லப்போனால் உண்மை செய்திகளை கொண்டு வருவதற்கு உங்களுக்கு உங்களோடு இணைந்து சேரும் நன்றி. ஆமா, இன்னும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி வீரர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.